நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், கெட்டவன் சாகும்போது மட்டும்தான் சார் கஷ்டப்படுவான். நல்லவன் பார்த்தீங்கன்னா சாகும் வரை கஷ்டப்பட்டே இருப்பான். இதுதான் உலக நேதி. ஒரு மனிதனுக்கு சார் என்றைக்குமே ஒரு ஜாதக கட்டத்தில் லக்னம் லக்னாதிபதி நன்றாக இருக்கணும் சார். உங்கள் லக்னாதிபதி எப்பவுமே பலம் பெற்று இருக்கணும் சார். அப்போ தான் உங்களுக்கு அந்த முயற்சி செயல்திறன்ல அதிகமாகவே இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், உங்களுடைய செயல்பாடுகள், நீங்கள் எப்படிப்பட்டவர் என்பதை சொல்லக்கூடிய ஸ்தானம் தான் அந்த லக்னம். அந்த லக்னத்திற்குண்டான அதிபதி பலம் பெற்று இருந்தால் தான் மிகப்பெரிய யோகத்தையே உங்களுக்கு அள்ளி வழங்கும் சார். ஒரு ஜாதக கட்டத்தில் மிகப்பெரிய வாழ்க்கை மேன்மையை கொடுக்கக்கூடியதான் லக்னாதிபதி நன்றாக அமர்ந்திருந்தால் மிகப்பெரிய வாழ்க்கையை கொடுத்துரும் உங்களுக்கு. எது எது எந்த காலத்தில் எப்படி கிடைக்கணும், எந்த விதத்தில் கிடைக்கணும், நீளம் எவ்வளவு, அகலம் எவ்வளவு என்பதை நிர்ணயிக்கக்கூடியதே இந்த லக்னாதிபதி தான். ஆனால் தான் லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கணும். லக்னாதிபதி தான் சிம்ம சொப்பனமாக விளங்கும் சார். லக்னாதிபதி பலம் பெற்றிருந்தால்தான், இப்படி லக்னாதிபதி பலம் பெற்று எவர் ஒருவருக்கு இருக்கிறதோ அவர் வந்து சிம்ம சொப்பனம். அந்த லக்னாதிபதி ரொம்ப பலம் பெற்று இருந்தால் ஆபத்துன்னு ஒன்று வந்துச்சுன்னா கூட அவர் வந்து எதையும் எதிர்த்து வெல்லக்கூடிய தன்மை வந்துடும் சார். அதே சமயத்தில் லக்னாதிபதி ரொம்ப பலம் பெற்றிருந்தால் யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்கன்றது ஒரு ரூல் இருக்குது. நான் என்ற ஆணவம் வரும், பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும் சார். அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் சார் ஒன்றுனா லக்னம், லக்னம் மற்றும் 6ஆம் இடம் 10ஆம் இடம், அதை பற்றி தான் இப்போ நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த லக்னம்ன்றது தான் ஒன்றுன்னு சொல்கிறோம் இல்லையா, ஒன்றாம் இடம் முதலிடம். அப்போ இந்த லக்னாதிபதியின் நிலையை பொறுத்து தான் வந்து அதனுடைய செயல்பாடு இருக்கும். இந்த ஜாதகனுடைய செயல்பாடு லக்னாதிபதியினுடைய நிலைப்பாடை பொறுத்து சொல்லிடலாம் சார். பல தடவை முயற்சி செய்து வெற்றி அடைவன் இந்த உலகத்தில் இருக்கான் சார். பல தடவை இல்லை, பல பல தடவை செய்து நிறைய தடவை போராடி தோல்வி அடைகிறோன்னு இருக்கிறான். ஆனால் இதில் லக்னாதிபதி பலம் பெற்றிருந்தா பல தடவை போராடி வெற்றி இலக்கை நிச்சயம் அடைவார் சார். அந்த தன்னம்பிக்கை இருக்கும் சார். லக்னாதிபதி பலம் பெற்றிருந்தால் தன்னம்பிக்கை, செயல்திறன் அதிகமாக இருக்கும். அதிக முயற்சி எடுத்து நகர்ந்து கொண்டே இருக்கும் சார் இவர்களுக்கு. அந்த முயற்சி என்ற அந்த தூண்டுதல் தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கும். வெற்றி மேல் வெற்றி அடைந்தே தீரணும் அப்படின்ற ஒரு வெறி இருக்கும். அந்த லக்னாதிபதி பலம் பெற்று ஒரு ஜாதகத்தில் அமர்ந்திருந்தால் மிக முக்கியமானதே லக்னாதிபதி தான். லக்னாதிபதி பலம் இழந்து இருந்தாவே மீதி எந்த யோகமும் செயல்படாது சார். அதற்கடுத்து 6ஆம் இடம் சொல்கிறோம் இல்லையா, அந்த 6ஆம் இடம்ன்றது கடுமையான உழைப்பை கொடுக்கக்கூடிய இடம் சார். 6ஆம் இடம்ன்றது கடுமையான உழைப்பு மூலமாக, வேலை மூலமாக கடுமையான உழைப்பை கொடுத்து மிகப்பெரிய உன்னதமான இடத்தை அடையக்கூடிய, உயர்வான இடத்தை அடையக்கூடிய ஸ்தானம் சார் ஆறாம் இடம். அதே அந்த ஆறாம் இடம்ன்றது ருண ரோக சத்ரு வியாதி கடங்கார ஸ்தானம் சொல்லலாம், வம்பு தும்பு கூட சொல்லலாம் அதை. அப்போ ஆறாம் இடம் என்றாலே ஒரு போட்டி சார். அதாவது அது ஒரு உபஜய ஸ்தானம். அந்த உபஜய ஸ்தானம் நன்கு அமர்வு பெற்று பலம் பெற்று இருக்கணும். லக்னாதிபதியோட பலம் இழந்துருக்கணும். லக்னாதிபதியை விட பலம் அதிகமாக இருக்கவே கூடாது. லக்னாதிபதியை விட ஆறாம் வீட்டதிபதி பலம் பெற்றிருந்தா உங்கள் எதிரி உங்களை விட பலம் வாய்ந்தவன் அர்த்தம். அதனால் ஆறாம் வீட்டு அதிபதி லக்னாதிபதியை விட பலம் இழந்து நல்ல நிலையில் இருக்கணும். அப்போ போட்டி மூலமாக வெற்றி அடையக்கூடிய ஸ்தானம் இந்த ஆறாம் இடம், எதிரி ஸ்தானம், பலம் பெற்று இருக்கணும் சார். அப்போ இந்த ஆறாம் இடம் சார், ஒரு படம் எடுக்கிறாங்கன்னு வைங்க, ஒரு நிறைய படம் பார்த்துருப்பீங்க சினிமா. அந்த சினிமாவில் பாருங்க, வில்லனுக்கு நிகராக, சாரி கதாநாயகனுக்கு நிகராக வில்லனுக்கும் அதுக்கு ஒரு பாத்திரம் இருக்கும் சார். அந்த இடத்துல வில்லன் பலம் பெற்று இருக்கணும். அந்த சினிமாவில் வில்லனுடைய கேரக்டரு பலம் வாய்ந்ததாக இருந்தால் தான் சார் அந்த படமே வந்து ஓடும். காமெடி வில்லனாக இருந்தால் எங்கேருந்து ஓடும்? ஓடி ஒளியக்கூடிய ஒரு வில்லனாக்கா அந்த படம் எப்படி வரும்? அதாவது எதிரிக்கு எதிரி பலமாக இருக்கணும். ஒரு மனிதன் ஒரு எதிரியை வெல்லும் தன்மை இருக்கணும்னாக்கா கதாநாயகன் வந்து பலம் பெற்றிருந்தால் தானே வில்லனை வந்து அடித்து நொறுக்க முடியும். அப்போ கதாநாயகன் மட்டும் பலமாக இருந்து வில்லன் பலமே இல்லைன்னா அந்த படம் எடுபடாது இல்லையா? அதே மாதிரி தான் உங்கள் ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி தான் நீங்கள் கதாநாயகன். ஆறாம் இடம்ன்றது தான் வில்லன், எதிரி. அப்போ லக்னாதிபதி கதாநாயகன் பலம் பெற்றிருக்கணும். லக்னாதிபதி பலம் பெற்று வில்லன் என்று சொல்லக்கூடிய ஆறாம் வீட்டு அதிபதி லக்னாதிபதியை விட கதாநாயகனோட பலம் இழந்துருக்கணும். ஆனால் பலமாக ஈக்குவலாக இருக்கணும். ஆனால் நமக்கு அந்த கதாநாயகனுக்கு மேலே வரக்கூடாது. அப்போ அந்த மாதிரி பலம் பெற்று ஹீரோவினுடைய பலம் என்னன்றது தெரியும் இல்லையா அதில்? அப்போ ஹீரோவினுடைய பலம், கதாநாயகனுடைய பலம் பெற்று இருக்கணும். கதாநாயகன் பலம் பெற்று வில்லனும் வந்து கதாநாயகனோட கொஞ்சம் பலம் குறைந்திருக்கணும். கதாநாயகனோட பலம் அதிகமாக இருந்தால் அந்த படம் ஓடாது. கதாநாயகனே அடிச்சிட்டாம்பா அப்படின்ற மாதிரி வரும் இல்லையா? அப்போ உழைப்புன்றது உழைப்பு மூலமாக, போட்டி மூலமாக, போட்டி போட்டு வெற்றி அடையக்கூடிய ஸ்தானம் தான் இந்த இடம் சார். இதில் ஒரு இன்னொரு விஷயம் பாருங்கள். 10ஆம் இடம் சொல்கிறோம் இல்லையா? அந்த 10ஆம் வீட்டுக்கு 9ஆம் இடமா வரும் சார். இது 10ஆம் வீட்டுக்கு 9ஆம் இடம் அதிர்ஷ்ட ஸ்தானம். இந்த ஒரு லட்சுமி ஸ்தானமாக வரும், பாக்கியஸ்தானமாக வரும். 10ஆம் இடத்துக்கு பாக்கியஸ்தானம் எதுன்னு பார்த்தா 10ஆம் இடத்தை ஒன்று நினைக்கிங்க. அதுலேருந்து கவுண்ட் பண்ணிங்கன்னா இந்த 6ஆம் இடம் பாக்கியஸ்தானமும் வரும். அப்போ இந்த பாக்கியஸ்தானம் 10ஆம் வீட்டிற்கு பாக்கியஸ்தானம் நன்கு அமர்ந்திருந்தால் தான் இவர்கள்லாம் வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியும். எப்போ தொழில் ஆரம்பித்தால் பாக்கியஸ்தானம் நல்லா இருக்கணும் சார். அப்போது 6ஆம் இடம்ன்றது லக்னாதிபதியை விட பலம் குறைந்து இருக்கணுன்றது தான் எழுதப்பட்ட ரூல். அப்போது தான் சார் எதிரியை வெற்றி கொள்ள முடியும். அப்போ 6ஆம் அதிபதி பலம் பெற்று இருந்து லக்னாதிபதி பலம் குறைந்திருந்தால் எதிரி பலம் வாய்ந்தனா இருப்பான். எதிரிக்கிட்ட தோத்து போயிடுவீங்க சார் நீங்கள். லக்னாதிபதி பலம் பாருங்க. இன்னொரு உபஜய ஸ்தானம் சொல்லுவோம். 10ஆம் இடம் தான் தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். அந்த இடம் வந்து பலம் பெற்றிருக்கணும். அந்த இடம் வந்து சுபகிரக பார்வை பெற்றிருக்கணும். அந்த வீட்டு அதிபதி எந்த விதத்திலையும் 10ஆம் வீட்டு அதிபதி மறையவே கூடாது சார். 6, 8, 12 மறையக்கூடாது. 10ஆம் வீட்டுக்கு தன் ஸ்தானத்துக்கு மறையவே கூடாது. 10ஆம் வீட்டுக்கு நீச்சம் பெற்றோ பகை பெற்றோ இருக்கவே கூடாது ஒரு ஜாதக கட்டத்தில். அப்போ அந்த 10ஆம் இடம் இருந்து தொழில் ஸ்தானம், 10ஆம் இடம் இருந்து கர்மஸ்தானம். அப்போ 10ஆம் வீட்டு அதிபதி ஒருவருக்கு வாழ்க்கையின் வழிகாட்டின்னு சொல்லிடலாம் சார். 10ஆம் வீடு தான் தொழில் ஸ்தானம், 10ஆம் வீடு தான் இவர்களுடைய வாழ்க்கையினுடைய வழிகாட்டி. அதான் 10ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் இவர்களுக்கு வந்து தொழில் நன்றாக அமையும். 10ஆம் இடம் நன்றாக இருந்தால் தான் தொழில் மூலமாக பணத்தை அள்ள முடியும் சார். பணத்தை அள்ளக்கூடிய ஸ்தானம் தொழில். 10ஆம் அதிபதி தசா ஒருத்தருக்கு வருதுனாக்கா அந்த 10ஆம் வீட்டு அதிபதி நன்கு அமர்வு பெற்று அந்த 10ஆம் வீட்டு அதிபதி தசா வந்தால் கூட கர்ம ஸ்தானாதிபதி தசா இல்லையா, அந்த ஸ்தானாதிபதி 10ஆம் வீட்டு தசா காலம் வந்ததுன்னா கூட இவர்களுக்கு தந்தைக்கு கர்மத்தை செய்யக்கூடிய காலகட்டம் கூட சொல்லலாம். அப்போ 10ஆம் வீட்டு அதிபதி லக்னாதிபதியுடன் சேர்ந்து 10இல் அமர்ந்திருக்குன்னு வைங்க, அதில் குருவோ சுக்கிரனோ பார்வையும் பெற்றிருக்குன்னு வைங்க, மிகப்பெரிய யோகவான் சார். தொழில் மூலமாக பணத்தை கோடி கோடியாக அள்ளக்கூடிய தன்மை இவர்களுக்கு. இதுலேயும் லக்னத்திற்கு 3ஆம் வீட்டு அதிபதி என்று சொல்லக்கூடிய வீர தீர தைரியம் பராக்கிரம ஸ்தானமும் பலம் பெற்று இருந்ததுன்னு வைங்க, தன் முயற்சியாலே இவர்கள் மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரனாவார்கள் சார். அற்புதமான தன லாபங்களை அள்ளக்கூடியவர்கள், லட்ச லட்சமாக கோடி கோடியாக கொட்டக்கூடிய ஸ்தானம் அந்த 10ஆம் இடமும். 3ஆம் இடம் எடுத்து தைரியம் இருந்தால் தான் அந்த 10ஆம் இடத்தை தைரியமாக வந்து பணத்தை இன்வெஸ்ட் பண்ண முடியும். தைரியமே இல்லைனாக்கா 10ஆம் இடம் இன்வெஸ்ட் பண்ணவே முடியாது. அப்போ 10 மூலமாக தொழிலை ஒருவருக்கு மிகப்பெரிய யோகங்களை அள்ளி கொடுக்க வேண்டும் என்றால் 3ஆம் இடம் லக்னம், லக்னாதிபதி இவர்களெல்லாம் நல்ல நிலைப்பாடில் எந்த விதத்திலும் கெடாமல் பலம் பெற்று அமர்ந்திருந்தாலே மிகப்பெரிய யோகத்துக்கு சொந்தக்காரனா இவர்கள் ஆயிடுவாங்க சார். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. உங்கள் ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கிறாரா, 6ஆம் வீட்டு அதிபதி என்று சொல்லக்கூடிய ருணாதிபதி பலம் பெற்றிருக்காரா, அல்லது 10ஆம் வீட்டு அதிபதி பலம் பெற்றிருக்காரா, இதில் 3ஆம் வீட்டு பலம் பெற்று நான் சொல்லும் இந்த விதிப்படி வந்திருந்ததுன்னு வைங்க, உங்கள் ஜாதக கட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் லட்சம் லட்சமாக நீங்கள் நிச்சயம் சம்பாதிப்பீர்கள் என்று தான் நிதர்சனமான உண்மை. எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகம் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும்.